ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், என்னுடைய பேர் ராஜசேகர். நான் Group Two two thousand twenty four exam வந்து கிளியர் பண்ணி இப்போ வந்து சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் போஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். நான் RAM IAS அகாடமியில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து மெயின்ஸ் எக்ஸாம் கோர்ஸில் வந்து நான் இங்கே ஜாயின் பண்ணேன். ஸோ இந்த மெயின்ஸ் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சார் வந்து எப்பயுமே வந்து ஆஹ், ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி சிலபஸ் கொடுத்துட்டு வேர் டு ஸ்டடி கொடுப்பாரு. அதனோட கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல்ஸும் கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ஸும் வந்து கொடுப்பாரு. ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நீங்கள் ஸ்டாட்டிக் சிலபஸ் வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம். அதனோட நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸையும் வந்து படிச்சுட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து சார் வந்து வைப்பார். அந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் எப்படி இருக்கும் இருக்கும்னா புக் கொஷின்ஸும் இருக்கும், as well as dynamic questions. அதான் என்னன்னா ஒரு அனலிட்டிக்கலாக திங்க் பண்ணி எழுதுகிற கொஷின்ஸும் இருக்கும். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு மெயின் எக்ஸாமுக்கு என்ன தேவையோ both static questions as well as டைனமிக்காக இருந்த அனாலிட்டிக்கல் திங்கிங் கொஷின்ஸும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து மெயின் எக்ஸாமில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல் பண்ணும். ஸோ நீங்கள் இந்த மெயின் இந்த குரூப் டூ மெயின்ஸ்க்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு டெஸ்ட் வந்து இங்கே RAM IAS அகாடமியில் எழுதியிருப்பேன். ஸோ எல்லா டெஸ்ட்டுமே இதே பேட்டர்னில் தான் வந்து இருந்தது. ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நான் வந்து அஹ், நான் வெறும் புக் கொஷின்ஸ் மட்டும் நம்ம படிக்காமல் திங்க் பண்ணி எழுதுகிற கேப்பபிள் அந்த கொஷின் அந்த மாதிரி கொஷின்ஸும் நான் வந்து இங்கேயே நான் ட்ரெயின் ஆகி ஹேண்டில் ஹேண்டில் பண்ணதுனால என்னால் என்னுடைய குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம்ஸில் வந்து என்ன நல்லா பண்ண முடிஞ்சுது. ஆக்சுவலாக ராம் சார் வந்து one incident I want to bring it here is like, ஒரு டைம் வந்து ராம் சார் வந்து ஒரு mains answer sheet, T N P S C answer ஷீட்டை வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு question, say for example, what are the factors influencing the சலானிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின். இதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி கேட்ட கொஷின் வந்து what are the factors influencing salinity? So அவன் எதிர்பார்க்குற ஆன்சர் வந்து வெறும் ஃபேக்டர்ஸ் மட்டும் தான். But generally people will think like எந்த கொஷின் கேட்டாலும் டிஎன்பிஎஸ்சியோட அப்போ இருக்கிற மாடலில் எந்த ஒரு கொஷின் கேட்டாலையும் என்னென்னலாம் சலைனிட்டி பற்றி தெரியுமோ எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டா ஃபுல் மார்க் கிடைச்சிடும்ன்றது வந்து பீப்புளுக்கு அந்த ஒரு மித் இருந்தது. But that is not in the case right now. Now T N P S C has evolved much and we have to also to evolve what T N P S C என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் எவால்வ் ஆகி நம்மளோட ஆன்சர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஃபேக்டர்ஸ் ஃபார் சலானிட்டினா we have to quote like one two three precipitation, river mouth, அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா point one two three four five six seven சொல்லிட்டு நீங்கள் பாயிண்ட் வைஸ் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு மார்க்ஸ் வந்து ஈஸியாக வந்து எத்தனை பாயிண்ட் எழுதிருக்கீங்களோ அத்தனை பாயிண்ட்டுக்கு வந்து மெயின்ஸில் வந்து மார்க்ஸ் சொல்லலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக சலைனிட்டி பற்றி டெஃபினேஷன் எழுதுறது, என்ன சால்ட்ஸ் இருக்குது, எங்க இந்த எந்த சீஸில் வந்து நிறைய சலைனிட்டி இருக்குன்னு எழுதுறது வந்து அது waste of time, that won't fetch marks also. So that one thing sir has corrected me, that is what made me to get good marks in mains exam.
இன்னொரு, ஸோ சார் என்கிட்ட மெயின்ஸ் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், கொஷின் கொஷினை படி, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு, எத்தனை கீவேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கான் அத்தனை கீவேர்ட்ஸை பிரேக் பண்ணு. கீவேர்ட்ஸை பிரேக் பண்ணிட்டு அந்த கீவேர்ட்ஸ் தகுந்து எவ்வளோ வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து ஒவ்வொரு கீவேர்ட்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க, அந்த வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸை வந்து நீ அனலைஸ் பண்ணி உன்னுடைய ஆன்சர்ஸை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தாவே you can provide, நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்சரை வந்து கொடுக்க முடியுன்றது சார் எப்பயுமே வந்து சொல்லிட்டு இருப்பார். ஸோ இதே தான் இந்த வருஷம் TNPSC மெயின்ஸ் கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா அது ஒரு டிபிக்கல் கொஷின் பேப்பர் கிடையாது. You can't, நீங்கள் புக்கு படித்தா அதை போய் எழுதி நல்ல மார்க் வாங்கிடுவீங்கன்னு சொல்ல முடியாத கொஷின் பேப்பர். இது ஒரு ஜென்ரிக் கொஷின் பேப்பர் தான். Say for example, corona Covid அப்போ வந்து என்விரான்மெண்ட்ல வந்து இருந்த இம்பேக்ட்ஸ் என்ன, மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், இந்த மாதிரி ஒரு கொஷின் எல்லாம் இது வந்து ஒரு ஓப்பன் எண்டட் கொஷின். ஒரு மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் எழுதணும்னா நீங்க வந்து சும்மா கோவிட் பத்தி, கோவிட் வந்து என்விரான்மெண்ட்ல என்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு பேரா வைஸ் அந்த மாதிரி ஒரு சும்மா நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி எழுதாம மெரிட்ஸ் என்ன பாயிண்ட் போட்டு வந்து அப்போ வந்து பொல்யூஷன் வந்து கம்மியாக இருந்துச்சு, ஸோ டிமெரிட்ஸ் வந்து என்ன, டிமெரிட்ஸ் என்ன, அதுக்கான பாயிண்ட்ஸ் என்ன, இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து உங்கள் பாயிண்ட் உங்களுடைய ஆன்சர்ஸை ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணி எழுதுனாவே you will meet the requirement for that question. So say for example, another question I can quote like Hindu religious endowment வந்து கவர்மெண்ட் கிட்ட இருக்கிறதுனால என்ன மெரிட்ஸ் என்ன டிமெரிட்ஸ். இந்த கொஷினை பார்க்குறவங்க எல்லாருமே யோசிப்பாங்க, என்னடா இது சிலபஸ்ல இருக்கா இல்லையா, இந்த கொஷினுக்கு எப்படா ஆன்சர் பண்றதுன்னு. பட் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனாலிட்டிக்கல் கேப்பபிலிட்டியை தான் அவன் டெஸ்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறான். இதுக்கு வந்து நீங்க திங்க் பண்ணி கரெக்டாக வந்து ஒரு five points in merits and five points in demerits நீங்க கொடுத்தாவே உங்களுடைய ஆன்சர் வந்து பக்கா ஆன்சர் ஆகிடும். You will fetch maximum marks for the question even though it's it's not the thing you have studied in your syllabus. So அதுதான் வந்து மெயினாக சொல்ல வர்றது வந்து என்னன்னா, மெயின்ஸ் கொஷினை படிங்க, கொஷினை வந்து கீவேர்ட்ஸை வந்து பிரேக் பண்ணுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர்ஸை வந்து ரெடி பண்ணாவே, ஸ்ட்ரக்சரைஸ்டாக ஆன்சர்ஸை ரெடி பண்ணாவே you will fetch the marks. இந்த எல்லா விஷயமும் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் RAM IAS academy வந்ததுனால தான் எனக்கு வந்து தெரிஞ்சது தவிர வேறு எங்கே போயிருந்தாலும் என்னால் வந்து இந்த அளவுக்கு வந்து மெயின்ஸ் எக்ஸாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. So I am I really thankful to Ram sir for providing his experience and feedback to me, so that helped me to get this uh, senior revenue inspector uh, post. So thank you Ram sir and RAM I A S Academy.